ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் கேள்விகளுக்கு மத்திய மற்றும் அனைத்து மாநில அரசுகளும் ஒரு வார காலத்துக்குள்ள பதில் கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழக சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம ஆளுநர் ஆர் என் ரவி நீண்ட காலம் கிடப்புல போட்டிருந்ததா சொல்லப்படுது. இதனால ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்துச்சு. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி பரபரப்பான தீர்ப்பு ஒண்ணு கொடுத்துச்சு. அதன்படி சட்டசபையில நிறைவேற்றி அனுப்பப்படக்கூடிய மசோதாக்கள் மேல ஆளுநர் ஒரு மாசத்துக்குள்ளேயும், ஆளுநர் அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் மேல ஜனாதிபதி மூன்று மாதத்துக்குள்ளேயும் முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சது. மேலும் மசோதாக்கள் மேல முடிவெடுக்கிறதுல அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழே ஆளுநருக்கு தனி உரிமை கிடையாது அப்படின்னும், மந்திரி சபையின் ஆலோசனையின் பேர்ல ஆளுநர் செயல்பட வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஆளுநர் அனுப்பி வச்ச மசோதா மேல ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்காம கிடப்பில் போட்டா மாநில அரசுகள் நேரடியா உச்ச நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னும் நீதிபதிகள் தெரிவிச்சிருந்தாங்க. மசோதா மேல முடிவு எடுக்க ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்தது இதுதான் முதல் தடவையே. இதற்கிடையே இந்த உத்தரவு தொடர்பா ஜனாதிபதி திரௌபதி முர்மு தனக்குரிய சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகளை விடுத்திருந்தாங்க. அந்த கேள்விகள் என்னென்ன? ஒன்று, ஒரு மசோதா ஆளுநரின் ஒப்புதலுக்கு வரும்போது அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழே அவருக்கு இருக்கிற சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன? இரண்டாவது கேள்வி, அப்படி ஒரு மசோதா அனுப்பப்பட்டு தனக்குரிய அனைத்து வாய்ப்புகளையும் ஆளுநர் பயன்படுத்தும் போது அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்படுவாரா? மூன்று, அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழே ஆளுநரின் தனி உரிமை அப்படிங்கிறது நீதிமன்ற ஆய்வுக்கு உட்பட்டதா? நான்கு, அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழே ஆளுநரின் செயல்பாடுகள் தொடர்பா நீதிமன்றம் விசாரிக்க அரசியல் சாசனத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஒன்றாவது பிரிவு தடையா இருக்கா? ஐந்து, ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு அரசியல் சாசனம் காலக்கெடு நிர்ணயிக்காத நிலையில நீதிமன்ற உத்தரவு மூலமா காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? ஆறு, அரசியல் சாசனத்தின் இருநூத்தி ஒன்றாவது பிரிவின் கீழே ஜனாதிபதியின் தனி உரிமை அப்படிங்கிறது நீதிமன்ற ஆய்வுக்கு உட்பட்டதா? ஏழு, ஜனாதிபதியின் செயல்பாடுகளுக்கு அரசியல் சாசனம் காலக்கெடு நிர்ணயிக்காத நிலையில நீதிமன்ற உத்தரவு மூலமா காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? எட்டு, ஜனாதிபதியின் அனுமதிக்காக ஆளுநர் மசோதாவை அனுப்பி வைக்கும் போது அரசியல் சாசனத்தின் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழே உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை ஜனாதிபதி பெற முடியுமா? இப்படி மொத்தம் பதினான்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரம் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் கேள்விகளுக்கு மத்திய அரசு மற்றும் அனைத்து மாநில அரசுகளும் ஒரு வார காலத்துக்குள்ள பதில் கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் பிறப்பித்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு ஆணையிட்டிருக்காங்க.
Flix nine <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix nine O T T வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
O T T.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்துறேன்.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.